வணக்கம். இது இரவில் கேட்க இனிய தமிழ் கதைகள் பகுதி. இந்த பகுதியில் இப்ப நம்ம கேட்க போற கதை புலியும் நரியும். காட்டில் கொடிய புலி ஒன்று வசித்து வந்தது. அந்த புலியானது தம் கண்ணில் கண்ட விலங்குகளை எல்லாம் அடித்து கொன்றது. புலியின் இந்த கொடூர செயல் எல்லா விலங்குகளுக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தியது. புலியின் இந்த கொடூர செயலை தடுக்க விலங்குகள் எல்லாம் எவ்வளவோ முயன்றும் கடைசியில் தோல்வியை தழுவின. ஒரு சில விலங்குகள் புலியின் கொடூர தாக்குதலுக்கு பலியாகின. காட்டில் தந்திரமிக்க ஒரு நரி வாழ்ந்து வந்தது. அந்த நரியானது புலியின் செயலுக்கு முடிவு கட்ட நினைத்தது. ஒரு நாள் நரி காட்டுப் பாதையின் வழியே சென்று கொண்டிருந்தது. அப்போ நரியின் எதிரே புலி வந்தது. புலியை பார்த்த நரி அதனிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள திடீரென்ற ஒரு யோசனை செய்தது. திடீரென தம் முன்னம் கால்களை தூக்கியபடி ஆகாயத்தை பார்த்தது. அதனை கண்டு வியப்புற்ற புலி, நரியே, நீ என்ன செய்கிறாய் என்று கேட்டது. உடனே நரியானது, புலியாரே, நான் என் முன்னோர்கள் ஆகாயத்தில் சென்று கொண்டிருப்பதை பார்க்கிறேன் என்றது. உடனே புலியும், நரியே, நானும் என் முன்னோர்களை உடனே பார்க்க வேண்டும் என்றது. புலியாரே, நீர் உன் முன்னோரை பார்க்க வேண்டும் என்றால் கிணற்று முனிவர் ஒருவர் இருக்கிறார், அவரிடம் போய் அருள் வாங்க வேண்டும் என்றது நரி. இதனை கேட்ட புலியும், அவர் எங்கே இருந்தாலும் சரி, உடனே நான் அவரை சந்திக்கிறேன் என்றது. நரி புலியை கிணற்றின் பக்கம் அழைத்து வந்தது. புலியாரே, இந்த கிணற்றின் உள்ளே ஒரு முனிவர் இருக்கிறார். நீர் உள்ளே குதித்து அவரை வணங்கினால் அவர் உன்னை வெளியே கொண்டு வந்து மந்திரங்களை கற்றுத் தருவார் என்றது. புலியும் உடனே உள்ளே குதித்தது. கிணற்று சகதியில் சிக்கி உயிர் இழந்தது புலி. விலங்குகள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தன. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, எப்போவுமே நம்ம எதிரிகள் வந்து பலத்தால நம்மளை தாக்க முடியலைன்னா நம்மளை துரோகத்தால தான் தாக்குவாங்க. இந்த கதைக்கான சரியான திருக்குறள் என்னன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது நம்ம நண்பர்களா இருக்கட்டும், நம்ம கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், நம்ம சொந்தங்களா இருக்கட்டும், தோழிகளா இருக்கட்டும், தோழர்களா இருக்கட்டும், யாராவது நம்ம பேராசையை தூண்டுறாங்கன்னா ஒரு நிமிஷம் நின்று நிதானமாக யோசிச்சு முடிவெடுங்க. இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாக தூங்க போங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நன்றி.